நண்பர்களே, இன்று 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணநலன்கள் பலன்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நல்ல சிந்தனையாளர்களாகவும் இரக்கமுள்ள மனிதர்களாகவும் இருப்பார்கள். எளிமையானவர்களாக இருப்பார்கள். நேர்மையானவர்களாக இருப்பார்கள். பெரிய உள்ளம் கொண்டவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் கண்ணியமானவர்களாகவும் தங்கள் பணியில் அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பெரியவர்களை மிகவும் மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிகவும் சுயமரியாதையுடன் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்றால் முன்னிலையில் இருக்கக்கூடியவர்களாகவும் சமூக தொண்டு சமூக பணிகள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களால் போற்றத்தக்க வகையில் வாழக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள்.